Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, இன்றைக்கி ஆடி முதல் நாள். இந்த ஆடி முதல் நாளில் அதிகாலையிலே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்மளுடைய குலதெய்வத்தை நாம் நம்ம வீட்டுக்கு அழைக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி காலையில் அதிகாலையிலே பார்த்தீங்க அப்படின்னா மூணு ஐம்பதுக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு அதிலிருந்து என்னுடைய வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்மளுடைய தலைவாசல், அதாவது நிலைவாசலில் தீபமும் ஏற்றி என்னுடைய குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைச்சி நான் வந்து வழிபாடு செஞ்சேன். அதோட ஃபுல் வீடியோ தான் இந்த பதிவில் நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். நேற்று நைட்டே தூங்கும்போது பார்த்தீங்கன்னா நைட்டு பத்து பதினோரு மணி ஆகிடும். அப்போது நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த தலைவாசலெல்லாம் வந்து நீட்டாக வந்து ஒரு கிளாத் வச்சு நல்லா தொடச்சி வச்சுட்டு தான் தூங்க போனேன். காலையில் எந்திரிச்சு வந்து குளிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகி முடித்ததுக்கப்புறம் பன்னீரில் கொஞ்சம் பன்னீர் எடுத்துகிட்டு ஒரு துளி மஞ்சத்தூள் கலந்து மறுபடியும் வந்து தண்ணியில் நல்லா அந்த கிளாத் வச்சு நல்லா இருக்க புழிஞ்சிட்டு மறுபடி அந்த டோர் எல்லாமே நான் வந்து தொடச்சி விட்டேன். நிலைவாசல் ஃபுல்லாமே ஃபஸ்ட்டு தொடச்சி விட்டுட்டுட்டேன். கொஞ்சம் அப்படியே தொடச்சி விட்டுட்டு ஃபுல்லாக முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாசல் படி, வாசல் நிலக்கதவு எல்லாமே வந்து அந்த பன்னீராலே ஃபஸ்ட்டு நான் வந்து கம்ப்ளீட்டாக வந்து அப்படியே க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் மஞ்சள் வச்சு ஃபுல்லாக வந்து ரெண்டு பக்கமும் நிலைவாசல் ரெண்டு பக்கமும் மஞ்சள் வச்சு அப்படியே நான் வந்து பூசி விட்டுக்கிறேன். காலையில் எந்திரிச்சதுலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல மழையும் அப்படியே மழை பேஞ்சிட்டே இருக்குது. நான் அப்படியே வந்து சாமி பாட்டை அதிகாலையில் அந்த மூன்றரை மணி மூணே முக்காலுங்கிறப்பவே நான் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு poojai பண்ணுறதுக்கு வெளியில் வந்துட்டேன். அப்பையிலேருந்தே மழை பேஞ்சிட்டும் இருக்குது. அந்த மூன்றரை மணிக்கு எவ்வளோ இருட்டாக இருக்கும் பாருங்கள். அப்பையிலேருந்தே பூஜைகள் அப்படியே செஞ்சிட்டே இருக்கேன். ரொம்ப ரொம்ப மன அமைதி, அவ்வளோ ஒரு மன அமைதி கிடைச்சிதுங்க. அப்படியே யோகா பண்ணால் கூட இந்த அளவுக்கு மன அமைதி கிடைக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அந்தளவுக்கு அந்த மலையிலையும் அதிகாலையில் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அப்படியே மைல்டாக ஒரு சாமி பாட்டு அப்படியே பாடிக்கிட்டே இருந்தது.
அப்படியே வெங்கடாஜலபதிக்கு அபிஷேகம் நடந்துகிட்டே இருந்தது. அதை கேட்டுட்டு அப்படியே நானும் இந்த பூஜைகள்லாம் செய்ய ஆரம்பித்தேன். இப்போ நம்மளுடைய நிலை வாசலில் வந்து அழகாக மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சுட்டேன். இந்த ஒவ்வொரு வேலைகளும் நாம் செய்யும்போது நம்மளுடைய குலதெய்வத்தை அம்மா வ வாங்க, அம்மா வருக, அம்மா வருகன்னு நம்ம சொல்லிக்கலாம். இப்படி பெண் தெய்வங்கள் எத்தனை தெய்வங்களுடைய நேம் நம்மளுக்கு தெரியுதோ அந்த பேர்கள் எல்லாம் நம்ம சொல்லிட்டு இந்த பூஜைகள்லாம் செய்யலாம். எந்திரிச்சு வந்ததுமே பார்த்திங்கன்னா இந்த துளசி மாடம் எல்லாமே நான் கழுவி விட்டுட்டேன். அது வந்து இப்போ ஓரளவுக்கு நல்லா காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து அழகாக மஞ்சள்லாம் பூசி விட்டு துளசி மாடத்துக்கும் வந்து அழகாக அலங்காரம் பண்ணிட்டேன். ஏன்னா இன்றைக்கி வந்து லட்சுமி தாயாரையும் நம்ம வந்து மனதார வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்மளுக்கு ஏற்படக்கூடிய கடன் பிரச்சனைகள், கடன் தொல்லைகள் இதிலிருந்தும் நாம் வந்து விடுபடலாம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா கடனே வாங்காமல் நம்ம வந்து வாழக்கூடிய அந்த ஐஸ்வர்யத்தையும் அந்த சுபிக்ஷத்தையும் நம்மளுக்கு கொடுக்கக்கூடியது இந்த லட்சுமி தாயார் தான். அதனால் அவங்களையுமே அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்சு அவங்களுக்கும் அழகாக அலங்காரம் பண்ணிக்கலாம். இன்றைக்கி யாரெல்லாம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்சு உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் வரவேற்கிறதுக்காக பூஜைகள்லாம் செஞ்சீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இப்போ வந்து துளசி மடத்துக்கும் அழகாக அலங்காரம் பண்ணி முடிச்சுட்டேன். துளசி செடிக்கு அதில் இருந்த லட்சுமி தாயாருக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுட்டு ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய யானைக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுட்டு அதே போல் என்னுடைய நிலை வாசல் படிக்கும் நான் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வேப்பிலை பறிச்சுட்டு வந்தேன். அப்படியே வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடியே வேப்ப மரம் சின்ன மரம் இருக்குது, சி குட்டியூண்டு மரம். இப்போ மொதல் பெரிய மரமாக இருந்தது, அதை வெட்டியாச்சு. இப்போ மறுபடியும் தழைஞ்சு சின்ன மரம் மரமாக வந்துட்டுருக்குது. ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டு இருந்தனால அவ்வளோவா பறிக்க முடியல. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் என்னால் எவ்வளோ பறிக்க முடியுதோ அந்த நேரத்தில் போய் அவ்வளோ வேப்பந்தழை பறிச்சுட்டு வந்துட்டு கொஞ்சம் ஈரமாக தான் இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பச்சை நூல் வச்சு நல்லா கட்டி விட்டுட்டேன். கட்டி விட்டுட்டு நிலைவாசல்லையும் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி ரெண்டு பக்கமும் வேப்பிலை வந்து கட்டி விட்டாச்சு. கட்டி விட்டு முடித்ததுக்கப்புறம் நான் அப்படியே வந்து கோலம் போட ஆரம்பிச்சுக்கிறேன். இப்போ வாசல் படியிலையும் அப்படியே வந்து கம்பி கோலம் அப்படியே போட்டு விட்டுக்கலாம். நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா சின்னதாக ஒரு தாமரைப்பூ கோலம் மட்டும் போட்டு விட்டுக்கிட்டேன். எப்போதுமே நான் வந்து நிலைவாசலில் இது மாதிரி தான் நான் பூஜைகள் பண்ணுவேன். நீங்கள் என்னோடய வீடியோஸில் வந்து தொடர்ந்து பார்த்துருக்கலாம். எனக்கு வந்து நிலைவாசலில் பூஜை பண்ணுறது எனக்கு அவ்வளோ பிடிக்கும். எனக்கு அது வந்து எப்படின்னே சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா இந்த நிலைவாசலில் தான் நம்மளுடைய குலதெய்வமே இருக்குது. நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகலைனாலும் நம்ம வந்து தனியாக அவங்கள கலசத்தில் வச்சு கும்பிடலைனாலும் இந்த நிலைவாசலை கும்பிட்டாவே போதும், அவ்வளோ ஒரு அனுகிரகமும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இந்த நிலைவாசலில் சில விஷயங்கள்லாம் நாம் செய்யவே கூடாது. வீட்டின் தலைவாசலில் வந்து மகாலட்சுமியும் கதவுல வந்து குலதெய்வமும் வாசம் செய்வதால் அந்த இடத்துல வந்து நம்ம தலை வச்சு படுக்கக்கூடாது. அப்படி செஞ்சோம் அப்படின்னா நம்ம குடும்பத்துக்கு வந்து தரித்திரம் வந்து ஏற்படும். அதே போல் தலைவாசலில் வந்து கால் வச்சு நிற்கக்கூடாது. நம்ம சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா வாசல், அந்த தலைவாசலில் அந்த மரம் இருக்குது இல்லையா, அது மேலே காலை வச்சு நிற்பாங்க. அல்லது வந்து ஒத்த காலை வந்து ஒத்த கால்லையே நிற்பாங்க, பார்த்துருப்பீங்க. அப்படியெல்லாம் நிற்கவே கூடாது. அதெல்லாமே நம்ம வீட்டுக்கு வந்து தரித்திரத்தை கொடுக்கும். அதே போல் நிலைவாசலில் உட்காந்து இந்த பேனு பார்க்குறது, தலை சீவுறது, உட்காந்து டீ சாப்பிட்றது, இது எல்லாமே நிலைவாசலில் அந்த படியில் நாம் வந்து செய்யவே கூடாது. இது இது மாதிரி காரியங்களை நாம் செய்யும்போது அந்த வீட்டில் வந்து பண வரவு வந்து தட்டுப்பாடு வந்து அதிகம் வந்து ஏற்படும். மன நிம்மதி கிடைக்காது. எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் நிலைவாசலில் இந்த மாதிரி தவறுகள் எல்லாம் எப்போதுமே செய்யாதீங்க. சிம்பிளாக ஒரு ரங்கோலி கோலம் தான் இன்றைக்கி போட்டேன். ஏன் அப்படின்னா எனக்கு ஏற்கனவே வந்து ஃபுல்லாக காலையிலேருந்தே எனக்கு நிலைவாசல் வந்து தொடச்சது, மஞ்சள் குங்குமம் வச்சது, துளசி மாடம் கழுவி விட்டது, இப்படியே அடுத்தடுத்த வேலைகள் செஞ்சிட்டே இருந்தனால டைமும் ஓடிட்டே இருந்தது. மணி வந்து அஞ்சு ஆயிடுச்சு. சரி, நம்ம அடுத்த வேலைகளை செய்ய ஆரம்பிக்கணுமே அப்படின்ட்டு சிம்பிளான ஒரு கோலம் போட்டு விட்டுட்டேன். நிலைவாசலில் வந்து தேவதை குடியிருப்பார்கள். அதனால தான் அதை வந்து ரொம்ப மங்களகரமானதாக நம்ம வந்து வச்சுக்க வேணும். அதனால தான் அப்போ பார்த்தீங்க அப்படின்னா முன்னோர்கள் காலத்தில் அகல் விளக்கு ஏற்றி வைப்பாங்க ரெண்டு பக்கமும். இல்லை அப்படின்னா மாட விளக்கில் தீபம் ஏற்றுவாங்க. அப்படி வச்சோம் அப்படின்னா தேவதைகள் வந்து நம்மளுடைய வீட்டில் வந்து குடியிருப்பாங்க. இந்த நிலைவாசல் வந்து ஒரு கோவில் கருவறைக்கு நிகரானது அப்படின்னு சொல்லுவாங்க. அப் அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா நிலைவாசல் வைக்கும்போதே கோமதி சக்கரம், நவரத்னம், மகாலட்சுமியுடைய சோழி இதெல்லாம் வந்து அதில் வந்து பதிப்பாங்க. தங்கம் கூட இருந்தால் கூட ஒரு துளி தங்கமும் அதில் வந்து போடுவாங்க. இந்த கோவில் கருவறைக்கு நிகரான இந்த நிலைவாசலை நாம் எந்த அளவுக்கு ரொம்ப மங்களகரமாகவும் ரொம்ப சுத்தமாகவும் அப்படியே வந்து தெய்வகடாட்சமாகவும் நாம் வச்சுருக்கும் போது நம்ம வீட்டில் எல்லா செல்வங்களும் நிறைஞ்சு இருக்கும். எப்போதுமே நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அப்படி வச்சோம் அப்படின்னா நல்ல ஒரு மங்களகரத்தை வீட்டுக்கு வந்து எப்போதுமே கொடுக்கும். அதே போல் நிலைவாசலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விநாயகர் படம் நம்ம எப்போதும் மாட்டி வைக்கணும். நீங்கள் சில பேர் வந்து கண் திருஷ்டி விநாயகர் மாட்டியிருப்பாங்க, சில பேர் வந்து விநாயகர் பெருமான் மாட்டியிருப்பாங்க, சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா பெருமாளுடைய படம் கூட மாட்டி வைப்பாங்க. அப்படியெல்லாம் கூட செய்யலாம். இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா நிலைவாசலில் வைக்கக்கூடிய தெய்வம்னு பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் தான் இருக்கணும். விநாயகர் படம் மாட்டி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ நம்ம வீட்டுக்கு நிலைவாசலுக்கு மேலே ஒரு விநாயகர் வந்து நான் மாட்டி வச்சுருப்பேன். அதை கூட ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, இந்த விநாயகர் ஃபோட்டோ எங்கே சிஸ்டர் வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்துலேயே வாங்கின ஒரு படம் தான் அது. அப்போ வாங்கினது. அப்போல்லாம் யூடியூப் சேனலே இல்லை. சின்ன பட்டன் மொபைல் வச்சுருப்போம் இல்லையா, அந்த காலத்தில் தான் அந்த இது வாங்கிட்டு வந்து அப்போவே நான் வந்து நிலைவாசலில் முன்னாடியே அந்த விநாயகர் படம் இருந்துகிட்டே இருந்தது. இத்தனை வருஷமாகவும் எத்தனையோ வீடுக்கு நான் போய் வந்துட்டேன், எத்தனையோ வாடகை வீட்டிலே இருந்தாச்சு. இப்போ வரைக்கும் அந்த விநாயகர் ஒவ்வொரு வீட்லேயும் இந்த தலைவாசலில் நான் மாட்டி வச்சிருவேன். அதுக்கப்புறம் அழகாக மங்களகரமாக கோலம் போட்டு முடிச்சாச்சு. துளசி மாடத்துக்கு முன்னாடியும் கோலம் போட்டுட்டேன். இப்போ நேற்று வந்து உள்ள உருளி வந்து அந்த கோமாதா உருளி வந்து வீட்டுக்குள்ளே வச்சுருந்தேன் இல்லையா, இன்றைக்கி வந்து வெளியில் எடுத்தாந்து முன்னாடியே வச்சுட்டேன். நல்லா அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எடுத்தாந்து வெளியில் வச்சு தீபம் ஏற்றும் போது அந்த கோமாதாவே நம்ம புது வீடு கட்டி கோமாதா உள்ளே வந்தால் எப்படி இருக்கும், அப்படி ஒரு ஒரு ஃபீலை வந்து கொடுத்தது. அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த உருளியில் உருளி உருளிக்கெல்லாம் அலங்காரம் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே தீபமும் வச்சாச்சு. இந்த தீபம் வந்து எப்படி வச்சேன் அப்படின்னா, கீழே வந்து வேப்பலை வச்சு அது மேலே வந்து தீபம் ஏற்றிருக்கேன். நிலைவாசல் ரெண்டு பக்கமும் பூவும் வச்சு விட்டுட்டேன். இப்போ கோமாதா உருளியில் வந்து ஒரு தீபம் வச்சுருப்பேன், அதையும் ஏற்றியாச்சு. அதே போல் துளசி மாடத்துக்கிட்டையும் ஒரு செம்பருத்தி இலை பறித்து வச்சு அது மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு தீபம் ஏற்றிருக்கேன். இப்போ மணி பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சே கால் ஆயிடுச்சு. அப்படியே மழை வந்து லைட்டாக அப்படியே தூறிட்டே இருந்ததுங்க. எந்திரிச்சதுலேருந்தே மழை தான் நல்லா ஃபஸ்ட்டு பேஞ்சிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் லைட்டாக தூறிட்டே இருந்தது. அப்படியே நான் வந்து அப்படியே பார்த்துட்டே பூஜைகளும் செஞ்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து நிலைவாசல் ஃபுல்லாக நல்லா சாம்பிராணி காட்டி விட்டுட்டேன். என்னுடைய குலதெய்வத்துடைய பேரை வந்து என்னுடைய கதவுல எப்போதுமே நான் வந்து எழுதி வச்சுருப்பேன். ஏன் அப்படின்னா என்னோடய தெய்வம் வந்து இதே இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிற அதை நான் வந்து நம்புகிறேன். அதனால் அவங்களுடைய பேரை நான் அங்கே எழுதி வச்சுட்டு எப்போது தீ தீபதூபம் காட்டுறப்போ அந்த பொட்டியம்மன் அப்படின்னு நான் எழுதியிருக்கக்கூடிய அந்த பேருக்கும் நான் வந்து காட்டி விட்டுருவேன். இப்போ நிலைவாசல் ஃபுல்லாக சாம்பிராணி காட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து நம்ம வீட்டுக்கு உள்ளே பார்த்தது மாதிரி மேலே வந்து லட்சுமி தாயாருடைய ஒரு ஃபோட்டோ ஒன்று, அதாவது ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டியிருப்பேன். அந்த லட்சுமி தாயாருடைய படத்துக்கும் நான் வந்து அப்படியே ஃபுல்லாக சாம்பிராணி காட்டி விட்டுட்டேன். விநாயகர் பெருமான் தான் என்னுடைய கதவுலையும் நிலைவாசல்லையும் இருப்பாங்க. நான் ஒரு விநாயகருடைய அதி அதி அது என்ன சொல்லுவாங்க, அதி தீவிர பக்தையா அந்த மாதிரி நான். அதனால் எங்கே பார்த்தாலும் விநாயகர் தான் இருப்பார். இந்த வீடுமே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷத்தில் கட்டின வீடு. அப்போல்லாம் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி அந்த பட்டன் மொபைல் தான் வந்தது. அப்போவே பார்த்தீங்கன்னா நான் வந்து டோரில் எனக்கு விநாயகர் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகரே செஞ்சு நான் வந்து கதவுல வந்து மாட்டினேன். அதெல்லாம் சின்ன சின்ன ஒரு ஏக்கம்னு கூட சொல்லலாம். இப்படியெல்லாம் நம்மளாம் வாடகை வீட்டில் இருந்து தானே வந்தோம் இல்லையா, நமக்குன்னு ஒரு வீடு இருக்காதா அப்படின்னு ஏங்கின அந்த காலத்தில் நம்மளுக்கு ஒரு வீடு கட்டுற யோகம் வந்ததுக்கப்புறம் இப்படி சின்ன சின்ன விஷயங்களை யோசித்து யோசித்து இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் வீடு இருக்கணும் அப்படின்ட்டு பார்த்து பார்த்து பண்ணினதான் இந்த வீடு. எனக்கு வந்து இந்த வீடு எப்போதுமே நான் ஒரு கோவில் மாதிரி தான் வச்சுக்குவேன். எனக்கு அவ்வளோ இஷ்டம் இந்த வீடு. ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாம் எத்தனையோ கஷ்டங்களை தாண்டி வந்து நாம் இந்த வீட்டை வந்து கட்டணும் இல்லையா, அதனால பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த வீடு அவ்வளோ ஒரு இஷ்டம். இப்போ ஃபுல்லாக வந்து சாம்பிராணி வந்து நல்லா நிலைவாசல் ஃபுல்லாக காட்டி விட்டுட்டேன். அதே போல் போர்ட்டிகோ ஃபுல்லாக காட்டியாச்சு. இந்த சைடு இருக்கக்கூடிய செடிகளுக்குமே அப்படியே ஃபுல்லாக வந்து சாம்பிராணி காட்டி விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டைம் வந்து ஃபைவ் தேர்ட்டி ஆயிடுச்சு. நானும் என்னுடைய பூஜைகளை வந்து ரொம்ப நெ நிறைவாக இன்றைக்கி நான் வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சமையல் செய்ய போயிட்டேன். ஏன்னா வந்து அதுக்கப்புறம் ப தம்பி வந்து வேலைக்கு கிளம்பிடுவான், ஹஸ்பண்ட் வேலைக்கு கிளம்பிடுவாங்க. அவங்களுக்கானதை நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படின்ட்டு நான் அடுத்து poojai ரூமுக்குள்ளே போய் poojai பண்ணலை. ஏன் அப்படின்னா அவங்க போனதுக்கப்புறம் நம்ம பொறுமையாக poojai பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமையல் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி எல்லா பெண் தெய்வங்களுக்கும் ரொம்ப அழகாக அலங்காரமெல்லாம் செஞ்சு ரொம்ப சூப்பராக ரொம்ப ரொம்ப தெய்வீகமாக இருந்தது நம்மளுடைய poojai அறை. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா poojai அறைக்கு நான் வந்து மணக்குள விநாயகர் கோவில் போயிருந்தேன். இப்போ டூர் போயிருந்தேன்னு சொன்னேன்ல, அங்கேருந்து நம்ம poojai அறைக்கு ஒரு அழகான ஒரு திங்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். எப்போதுமே வருஷம் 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 வருஷமாக காலங்காலமாக அது வந்து அழியாமல் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது என்ன அப்படிங்கிறத நான் poojai ரூமில் செஞ்ச poojai வீடியோஸ் கொடுக்கும்போது நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து அதை கொடுக்குறேன். இன்னொன்று அதை நான் வந்து என்ன ரேட்டுக்கு வாங்கினேன் அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்கிறேன். அது இருக்கிற இடத்துல அவ்வளோ ஒரு தெய்வ சக்தி நிறைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படியே ஃபுல்லாக பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அப்படியே அந்த இடம் ஃபுல்லாக பரவி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டுக்கு வந்து அதிகப்படியான நேர்மறை ஆற்றலை ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு பொருள் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக அதை நான் வீடியோ கொடுக்கும்போது உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய குலதெய்வத்தை இன்னைக்கு ஆடி முதல் நாள் நான் வந்து அவங்கள வந்து வரவேற்கிறதுக்காக இன்றைக்கி நான் வந்து அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்சு மனதார என்னுடைய தெய்வத்தை அழைச்சி நான் வந்து poojai செஞ்சு முடிச்சிட்டேன். கண்டிப்பாக எல்லாருமே நீங்கள் poojai செஞ்சுருப்பீங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். யார் யாரெல்லாம் பூஜைகள் செஞ்சீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய குலதெய்வம் என் வாழ்வையும் என்னுடைய குலத்தையும் பாதுகாக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த பூஜையை நான் வந்து முடிச்சுக்கிட்டேன். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிலைவாசலில் வந்து எப்போதுமே நாம் வந்து poojai பண்ணி முடித்ததுக்கப்புறம் நல்லா ரெண்டு கையும் வச்சு நல்லா தொட்டு கும்பிட்டுக்கோங்க.
நம்ம வந்து கோயிலில் கொடிமரத்துக்கு முன்னாடி நாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினா என்ன ஒரு பலன் கிடைக்குமோ அதே பலன் நம்மளுடைய நிலைவாசலை நாம் தொட்டு கும்பிடும்போதும் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த நிலைவாசல் நம்மளுக்கு அத்தனை செல்வ வளத்தையும் ஈர்த்து கொடுக்கும். எல்லா வளங்களோடும் நாம் வந்து மனநிறைவாக வாழணும் அப்படின்னா இந்த நிலைவாசலை பூஜிக்கணும். இதை வந்து தொடர்ந்து நீங்கள் செஞ்சிட்டே வாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்து எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.